சுதந்திர தின விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே.
ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இது வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா. மூவண்ணமாக சிதறு, தூவானமாக பரவு, இது எல்லையில்ல அளவு, விண்கோள்களும் நமது.
சிந்திய ரத்தமெல்லாம் காவியாகி கதராடையில் பூத்த வீரம் வெண்மையாகி சுதந்திர காற்றில் தேசம் பசுமையாகி ஆகி அசோக சக்கரம் பறக்குதடா, காணும் கண்களை பறி.
சுற்றிச் சுழலும் உலகின் சூட்சமம் கற்றறிய நிழல் தரும் மரமாய் நெஞ்சத்தில் நீங்காத இடம் பெற்ற ஆசிரியரே, எத்தனையோ விடைத்தாள்கள் திருத்திய உங்கள் விரல்கள் ஓய்வெடுக்க நினைத்ததில்லை. அதற்கு சான்றாவது வகுப்பில் நுழையும் போது உங்கள் விரலில் படிந்த நீல சிவப்பு கரையும், வகுப்பு முடியும் போது கையில் படியும் வெள்ளை கரையுமே. ஒரு முறை கேட்ட பாடலை மறுமுறை கேட்கவே யோசிக்கும் காலத்தில் ஒவ்வொரு நாளும் உங்கள் குரல் கேட்க காத்திருந்த காலங்களும் அதில் கற்றறிந்த பாடங்களும் ஏராளம். திட்டி திட்டி தீட்டாமல் அன்பு மொழியால் எங்களை தீட்டிய ஓவியரே, உங்கள் பாடங்களால் பகுத்தறிந்தோம், குட்டி கதைகளால் தினம் மகிழ்ந்தோம். ஏட்டே கற்பித்த ஏற்றத்தாழ்வு பாரா உங்கள் விழிகள் சொன்னது மன்னிக்க மறக்க கற்றுக்கொள் என்று. பல நேரங்களில் குழப்பங்கள் கொண்டதுண்டு. உங்களை ஆசிரியர் என்று சொல்லவா, இல்லை என் மனம் அறிந்த நண்பர் என்று சொல்லவா என்று நீங்கள் அதிகம் பேசி பார்த்ததில்லை. அதனால்தான் என்னவோ உங்கள் பாடங்கள் புரிய அதிக நேரங்கள் எடுத்ததில்லை. முழு நிலவைப் போல் பிரகாசிக்கும் உங்கள் முகம் கற்று தந்தது ஒவ்வொரு தேடலிலும் மகிழ்கொள் என்று. ஒரு தெளிந்த நீரோடை உங்கள் உள்ளம், அதில் முத்துக்கள் கிடைப்பது எளிதினுள் எளிது. எத்தனையோ நினைவுகள் கண்களின் முன். வருகை பதிவிற்கு தினமும் நீங்கள் வாசித்த எங்கள் பெயர்கள், தேர்வெழுதும் போது நீங்கள் கொடுத்த காகிதங்கள், மேடையில் பேசிய ஊக்கமொழிகள், நடை உடை பாவனை என எங்கள் பள்ளி காலங்கள் தூக்கி சுமக்கும் உங்கள் நினைவலைகளை. உங்களோடு செலவிட்ட காலங்கள் சுருங்கச் சொன்னால் கம்பன் கவிதைகள், விடைத்தாள் திருத்திய விரல்கள் காகித கடலை மறந்து சற்று ஓய்வெடுக்கட்டும். விடியலாய் இருந்த மனம் புது விடியலில் புத்துணர்வு தினம் கொள்ளட்டும். உயர உயர பறக்கும் ஊர்க்குருவி ஒரு நாள் ஆலமரத்தை தேடி வரும். நன்றி.
எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா.
எந்த நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த நாளை மறந்தால் நீயும் இறந்திடு. எந்த நாளை மறந்தும் கூட இருந்திடு, இந்த மறந்தால் நீயும் இறந்திடு.
மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொளக்கும் சத்தம். எனதிந்தியா, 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 எனதிந்தியா. அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எங்கள் மொழிகளோ நூறு, வந்த வழிகளும் வேறு, இருந்தும் இணைத்தது யாரு? அதுதான் இந்தியா பாரு. எங்கள் உடல் தன்னில் உன்னை வைத்து உயிராக காப்போம். இந்த உலகெங்கும் உந்தன் புகழ் கொண்டு சேர்ப்போம். சுவாசம் தந்து நேசம் காட்டும் தாயே, உலகின் மொழியில் தவழும் நாங்கள் செய்ய 100 கோடி தாண்டி சென்று விட்டோம், இன்று கூடி மண்டியிட்டோம்.
மூவண்ண கொடியை நெஞ்சில் நெஞ்சில் தைத்து, நெஞ்சமெல்லாம் உன்னை எழுதி வைத்து, இமயம் குமரி கையை கோர்த்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து.
எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. எனதிந்தியா, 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 எனதிந்தியா,
சுதந்திர தினம் தமிழர்களின் இருண்ட காலம், களப்பிரர்கள் ஆட்சியின் இருண்ட காலம் என்று வரலாற்று ஆவணங்கள் வகைப்படுத்துகின்றன.
அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை மிகவும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சுதந்திர தின நல்வாழ்த்துக்களோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். இந்த பள்ளியை வந்து கல்வி வந்து ஒரு அறியாமை நீக்கக்கூடிய ஒரு வித்தியாதானம். ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை ஒரு நெறிப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்காங்க. மாணவர்கள் வந்து ஒரு பணிவு ஒழுக்கத்தோடு இருந்துதான் இந்த கல்வியை கற்றுக்கணும். அதாவது பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும். மாணவர்களுடைய மனசுல நல்ல எண்ணங்களை விதைக்கணும். எல்லாரும் பிறகுறோம், எல்லாம் செத்து போறோம். ஆனா வாழும் காலத்துல நம்ம ஒரு லேண்ட்மார்க் இருக்கணும். நம்ம வாழ்ந்த காலத்துல ஒரு அடையாளம் இருக்கணும் எல்லாருக்கும். அப்போ ஒரு வைராக்கியம் இருக்கணும். எல்லா பசங்களுக்கும் ஒரு நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஒரு தேசப்பற்று. அதே நேரத்தில் இந்த பள்ளி இந்த அளவுக்கு மேம்பாடு செய்த சீனிவாச அறக்கட்டளை டிவிஎஸ் நிறுவனத்துக்கு நமது நன்றி அறிதலை முதலில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த சுதந்திர தின விழாவுக்கு பரிசளிக்க வந்திருக்கும் நண்பர்கள் அந்த ஒரு விடாமுயற்சியோடு ஒரு பரிசு பொருட்களை வாங்கி வந்த அவருடைய ஆர்வத்துக்கு இந்த பள்ளியின் சார்பாக நாங்கள் தலைவணங்கி அவர்களை வரவேற்கிறோம். ஏன்னா கொடையும் தயையும் பிறவி குணம். அது சின்ன பொருளாக இருந்தால் கூட அது பெரிய விஷயம் இல்லை. யாருக்கு அந்த கொடுக்குற எண்ணம் வரணும். ஸோ அதை விதைக்கணும், பசங்க மனசுல வந்து விதைக்கணும். அதாவது கொடைதான். அதாவது இந்த உலகத்துல எது ஒரு மாறாத இன்பம்னா அறத்தால் வருவதே இன்பம், மற்ற இன்பம் கிடையாது. அதை கொடுக்கணும்னு நினைக்கிறார் பாருங்க, அது பெரிய விஷயம். ஒரு பேனா வந்தா கூட அது பெரிய விஷயம் இல்லை. எல்லாருக்கும் அந்த கொடுக்கணும்னு எண்ணம் வந்துருக்கு பாருங்க. அவரை நான் முதல்ல அவருக்காக நான் தலைவணங்குகிறேன். காரணம் வந்து அதான் அவையா சொல்ல, அறம் செய்ய விரும்புறாங்க. முதல்ல செய்ய சொல்ல விரும்புறாங்க. செய்யணும்னு அந்த பள்ளிக்கு ஆர்வத்தோடு இந்த பசங்க மனசுல ஒரு நல்ல எண்ணங்களை விதைக்க வந்துக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் இந்த பகுதியில ஒரு கடந்த 35 வருடங்களாக சீனிவாச அறக்கட்டளை GS நிறுவனம் நமது கிராமத்தை ஒரு முன்மாதிரியாக நிகழ செய்த ஒரு நல்ல நிறுவனத்துக்கு நாம் என்றுமே கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் நல்ல ஒரு பள்ளிக்கு நிறைய உத்வேகம் செய்ய அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம தான் அதை பயன்படுத்தினோம். ஆசிரியர்
அன்பு மாணவர்களை அமைதியாக இருக்குமாறு நீங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அதிக மதிப்பெண் பெற்ற ஆசிரியர் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த முதல் 3 இடத்தை 12th, 11th, 10th இந்த 3 இடத்தை பெற்ற மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் அதிகம் ஒத்துழைப்பு கோச்சிங் கொடுத்து நம்ம ஸ்கூலை 90% அதிக மதிப்பெண் பெற்று நம்ம ஸ்கூலை பெருமை சேர்த்து கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல எல்லா மாணவர்களும் நீங்கள் பரிசு வாங்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே.
ஒரு ரௌத்திரம் ஒரு சரி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.